தனியா தனியாத்தான் வந்திருக்கான் நானும் தனியா போறேன் நீ இங்கே பிசினஸ் முடிஞ்சு போச்சு புள்ள உனக்காக காத்திட்டு இருந்தேன் இந்த ஏம் பிசினஸ் இதோட முடிய போச்சு দাদা দাদা என்ன விளையாடி இது எஞ்சில பಳೆಯ தைரியம் இன்னொரு கான் பாக்கறதுக்கு ஒரு டெஸ்ட் என்ன டெஸ்ட்லியே உச்சிக்க போறேகா எப்படி பாஸ் பண்ணிட்டேனா பாசா நூத்துக்கு நூறு நீங்க ரொம்ப டேய்ரி சரி தைரியமா ஏண்டால ஒரு நிமிஷம் அசந்து போய்டே ஓகர் என்னது ஜீவா வர்க்குந்து என்னமோ பெல்லாவுக்கு துணைiar பேனே வீரமா போராள ராதா அவ கொண்டு போறது வெத்து துப்பாக்கி அதில இருந்த குண்டே அவளுக்கு தெரியாம நான் எடுத்துட்டேன் உன் பொறாமையால நீ பில்லவுக்கு சோதனை உண்டாக்கிட்டே இருபா சோதனை இல்ல மேக் தனி மனுஷன் அறந்தே பில்லவால எந்த எதிரியுமே ஜெயிக்க முடியும் ஆனா ராதா ஹம் அவ யாருகிட்டயாவது மாட்டிக்கிட்டா அவ சாப்டர் க்ளோஸ் Cash, yes. Oh, I'm sorry. That's all right. ஹலோ சார் இந்த நான் பேர் ஃபோன் நம்பர் நம்பர் அட்ரஸ் எல்லாம் அந்த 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 ஒரிஜினல் இடத்துல அதே மாதிரி ஒரு டூப்ளிகேட் குட் குட் வெரி ராஜா ஒன் கேடி ரஞ்சித் ரெல்லு எனக்கு நல்லா தெரியும் எவனோ ஒருத்தன் ஒரு மெயின் சுவிச் இருக்கான் அவன் சுவிட்ச் ஆன் பண்றான் அதுக்கு ஏத்த மாதிரி ஆடுறாங்க ஒருவேளை அந்த டைரியை அந்த மெயின் சுவிட்ச் யாருன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிறேன் இனியோ அந்த அந்த ஒரிஜினல் ஒரிஜினல் டைரி டைரி எடுத்தது யாருக்கும் தெரியக்கூடாது ஓகே எஸ் சார் இந்த தான் அவங்க அவங்க நான் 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 ராத்திரி வீட்டுக்கு உன்னுடைய ஒவ்வொரு அசையும் வாட்ச் இருக்காங்க பி ஓ உன் பிளான் வெரி குட் உனக்காக அடுத்த வாரம் உலகத்தில் இருக்கிற நம்ம அண்டர் நண்பர்கள் எல்லாம் இங்க வராங்க ஒரே தொழில் இருக்கிற நாம ஒருத்தர் சந்திக்கிறது திருவிழா தான் அதுக்கு முன்னாலே இன்னைக்கு ராத்திரி நான் ஒரு பழைய எதிரியை சந்திக்க போறேன் கடைசி சந்திப்பு பழைய எதிரிங்க ரொம்ப பேர் இருக்காங்க இவன் யாரு டிஎஸ்பி அலெக்சாண்டர் ஊர் டியூட்டியை பார்க்காம என்னை பிடிக்கிறது தான் டியூட்டின்னு நினைச்சிட்டு அவனுக்கு அதிகமாக தூக்கம் வருதில்ல இன்னைக்கு ராத்திரி ஒன்ஸ் ஃபார் ஆல் தூங்க வச்சிடலான்னு நினைக்கிறேன் இது பாம்பு புத்தல கைவிடுற கதை லட்சுமி மேன்சன்ஸ்ல எட்டாவது மாநில இருக்கிற டிஎஸ்பியை நீ அவ்வளவு சுலபமாக பார்த்துட முடியாது ஏழாவது மாடியில போலீஸ் கார்டு இருக்கும் இரவு நேரத்துல டிஎஸ்பி சந்திக்க அனுமதிக்க மாட்டாங்க படியேறி போனாதானே ஒம்பு ரஞ்சித் மேல ஏற வேண்டியது அப்புறம் கீழே வர வேண்டியது ஆபத்துல தலையை கொடுக்கற பில்ல தலைய நான் கொடுக்கல நம்ம மொத்த பேர் தலையும் ஆவா எடுத்துடுவோம் பந்தயத்துல குதிரை நிக்கும் போது அத போக விட்டுடும் நரஞ்சித் வெண்ணின் போஸ்ட்ல அது ஃபர்ஸ்ட் வந்துடும் இன்னைக்கு ராத்திரி பில்லாவுக்கு நல்ல நேரம்

சொல்லு தெக்களே ರಾಜิசோ கொல்லலே சத்தியமா நான் ರಾಜิசோ கொல்லலே ஏய் கைல நோ போตรา உசே போடுடா அடட சொள தெக்களே பில இல்லடா দাদা அடடா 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 தெல்ல ஐயோ രക്ഷடா போயிட்டு போய் உசே போடு ஏய் ஏய் அடடா சொல்லு தெக்களே அட உங்க அம்மா அடியே சொட பில இல்லங்க ஐயா அடட சொல்லே கேளு கேளு நான் பிள்ளை இல்லை உண்மையை சொன்ன காலையை ஒண்ணிக்கிற உன்னை

ஓ நிலையில் யார் இருந்தாலும் இப்படிதான் செஞ்சிருப்பாங்க நான் யாருங்கிறது போலீஸ்க்கு தெரியாத போது பாவன் நீ என்ன பண்ணுவ ஆமாம் சார் இந்த டைரி போலீஸ்கிட்ட கொண்டாந்து கொடுக்கும் போது எங்கே கிடச்சது யார் கொண்ட கொடுத்தாங்கன்னு சொல்ல வேண்டாம் ஒன்றும் ஒன்றும் இப்போ இந்த டைரியும் ஒன்ன போல ஒரு ரகசியமாகவே என்கிட்ட இருக்கட்டும் மொத்த கூட்டத்தையும் ரவுண்டப் அப் பண்ணுற வரைக்கும் என் வேலை ஓயாது இதை நாம் வெளிப்படுத்தி வீணாக ரிஸ்க் எடுத்துக்க வேண்டாம் நல்ல வேட நீ தண்ணியில் விழுந்தாலும் இந்த டைரியை ஜாகிரதை கொண்டு வந்தப்பார் தேங்க் யூ நான் போய் பீரோவில் வச்சுட்டு வரேன் ராஜா ஐ அம் சோ சாரி நீ அவருத்த பண்ண நான் தான் அவருத்த பண்ண ஒரு நாடகத்தில் நடுக்க ஆரம்பிச்ச அதோட விளைவு உன்னோட நெருங்கி பழகிட்ட இப்போ வேஷத்தை கழிச்சிட்ட ரொம்ப தள்ளி போயிட்ட இல்லை இப்போதான் நெருங்கி வந்திருக்கீங்க அதுவும் இங்கே

இந்த ஆ எனக்கு இந்தாங்க போக விளையாடு போக வே வேண்டாம் அழகான குழந்தைங்க ஆமா யார் பெத்த பிள்ளைங்களோ இப்ப என் பிள்ளைங்க ஆயிடுச்சு இவங்களை கடையே தான் நான் அலையானாலும் புயலானாலும் சமாளிச்சிட்டு ச்சே இவங்களை விட்டு போறதுக்கே பெற்றவங்களுக்கு எப்படிதான் மனசு வந்துதோ அம்மா சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க இவங்களை காப்பாற்ற வேண்டிய அப்பா இவங்களை நர்க்கத்தில் விட்டுட்டு எந்த மூலைக்கு போனானோ எங்கே